ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்வீட் ரெசிபி, அதுவும் பாதுஷா. நம்ம ஸ்வீட் ஷாப்லலாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அதை எப்படி வீட்டில் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இனிமேல் இது மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஸ்வீட் ஷாப்புக்கு போய் வாங்கி சாப்பிடவே மாட்டோம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அந்த மிக்சிங் பவுலில் 1.5 கப்பு மைதா சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துட்ட பின்னாடி ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிர் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கரலாம். அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணி விடுங்க. அதோட காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கும் இல்லையா, அது ஒரு அரை கப்பு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தண்ணி சேர்த்து செய்யறதை விட இந்த மாதிரி பால் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். நம்மளுக்கு வந்து சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி நல்லா திக்காக நல்லா சாஃப்டாலாம் பிணையக்கூடாது. அப்படி அது மாதிரி நம்ம பிசைஞ்சு நம்ம பாதுஷா போட்டோம்னா உள்ளக்க ஜீரா வந்து இறங்கவே இறங்காது. ஸோ அதனால் சாஃப்டாக அப்படியே அழுத்தம் ரொம்ப கொடுக்காம பிணையணும். மாவோட கன்சிஸ்டன்சி நான் காட்டுறேன் பாருங்கள், அது மாதிரி தான் இருக்கணும். இது மாதிரி இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். பால் நம்மளுக்கு 1 டீஸ்பூன் மிச்சமாயிருச்சு, ஓகேங்களா? இப்போ வந்து என்ன செய்யலாம்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கட்டும். அதோட அந்த மீன் வாயில வந்து நம்ம என்ன செய்யலாம்னா 1 கப்பு சுகர், அரை கப்பு தண்ணி, அரை கப்பு ப்ளஸ் 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி, மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் சீனியும் நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சிட்ட பின்னாடி நம்மளுக்கு ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இந்த ஒன் ஸ்டிங்கெல்லாம் தேவையில்லை. நல்லா பிசு பிசுப்புன்னு ஒட்டுனா போதும். பாகு கையில் இது மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதோட வந்து லெமன் ஜூஸ் வந்து ஒரு 4லேருந்து 5 சொட்டு லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். அதோட ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் முன்னாடியே ஏலக்காய் பொடி போட மறந்துட்டேன், ஸோ கடைசியாக போட்டுக்கிட்டேன். இப்போ இது ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதோட இப்போ நம்ம 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குட்டி குட்டி பால்ஸாக நம்ம உருட்டிக்கலாம். இது மறுபடியும் வந்து வச்சு பிணைய தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இருக்கட்டும். இப்போ குட்டி குட்டி பால்ஸ் போட்டுக்கலாம். இது மாதிரி குட்டியாக ஒரு பால் எடுத்துட்டு அப்படியே ஃபிங்கர் வச்சு நல்லா வந்து உள்ளக்க இன்சர்ட் பண்ணி விட்டால் போதும். கொஞ்சம் நல்லாவே இன்சர்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம சரியாக பண்ணலன்னா நம்மளுக்கு வந்து பொரிக்க ஒன்றா அந்த உள்ளக்குள்ள ஹோல் நம்மளுக்கு விசிபிள் ஆகாமல் அப்படியே போயிடும். இல்லாட்டிக்கு இது மாதிரி தம் ஃபிங்கர் வச்சு கூட இன்சர்ட் பண்ணலாம்.
எனக்கு வந்து கரெக்டாக வந்து 13 வந்துச்சு. ஸோ வந்து நல்லா சூடு, எண்ணெய் மட்டும் ரொம்ப சூடாக இருக்காமல் மிதமான சூட்டில் முடிஞ்ச அளவுக்கு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை போட்டுக்கலாம். நான் 2 பேட்சஸாக போட்டுக்கிட்டேன். அப்படியே அதுவே எலும்பி அப்படியே வரும் மேலே, அழகாக இருக்கும் பார்க்க உடனே. அப்படியே இது மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க ஒரு கம்பி ஏதாவது வச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எக்காரணத்து கொண்டு ஃப்ளேமை மட்டும் ஹையாக வச்சு சீக்கிரம் பொரிச்சிட்டோம்னா மேலே மட்டும் கலர் சேஞ்ச் ஆகும், உள்ளக்க வேகாமல் போயிடும். ஸோ மாவு மாவாக இருக்கும். அதனால லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சிக்கலாம். கிட்டத்தட்ட எனக்கு 7லேருந்து 8 நிமிஷம் ஆச்சு இது பொரிக்கிறதுக்கு ஒரு பேட்ச்க்கே. இப்போ லைட்டாக கோல்டன் கலர் ஆகும்னா அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டால் நம்மளுக்கு வந்து ஆயில் அப்சர்வ் ஆயிரும். இதே மாதிரி நான் மற்றதையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஜீரா பாகு வச்சுருந்தோம் இல்லையா, சுகர் சிரப்பில் போட்டுக்கலாம். ஒரு 4 நாள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு பக்கம் 3 நிமிஷம், மறுபக்கம் 3 நிமிஷம் போட்டு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த ஜீரா பாகு வந்து ஜீரா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செஞ்ச பாதுஷாவுக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் மிஞ்சாது. அது மாதிரி தான் அளவு சொல்லியிருக்கேன். இப்போ எடுத்து தட்டில் வச்சிடலாம். இது மாதிரி நான் மற்றதையும் செஞ்சுக்கிட்டேன். ஸோ டேஸ்டியான பாதுஷா ரெடி.